வந்து விவசாயம் அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, நான் நம்மாழ்வார் கூட வந்து ஒரு என்னென்னா, ரசாயன விவசாயத்தில் விளைஞ்ச காய்கறிக்கும் நம்ம காய்க்கும் நம்ம கம்பேர் பண்ணுறது கிடையாது. அது எனக்கு நான் உற்பத்தி பண்ணுற காய் எனக்கு பத்துறதில்லை. நான் ஒரு 250 ஃபேமிலிக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இது வரைக்கும் நம்ம வந்து அனுப்பிச்சிட்ருக்குறோம். ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக நமக்கு நிலம் வந்து பத்தலை. கொடுக்குற எல்லா இடுபொருளுமே நம்ம செடிக்குன்னு எதுவும் கொடுக்க மாட்டோம், மண்ணை வளப்படுத்துறதுக்காக தான் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாட்டு காய்கறிகள் தான் போகிறோம். இப்போ ரசாயன விவசாயத்தில் என்ன நடக்குதுன்னா, நம்ம வந்து மெயினாக மண் வளம் கெடுது.
வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் வந்து மாரிமுத்து. நான் கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவு தாலுக்கா மெட்டுவாவிங்கிற கிராமத்தில் இயற்கை விவசாயம் வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன்.
எத்தனை வருஷமாக நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நமக்கு வந்து விவசாயம் அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, நான் நம்மாழ்வார் கூட வந்து ஒரு 4 வருஷம் இருந்திருக்கிறேன். 2006லேருந்து 2010 வரைக்கும் நமக்கு விவசாய அனுபவமாக இருந்தது. ஆனால் நேரடியாக விவசாயியாக அப்படின்னு மாறுனது பார்த்தீங்கன்னா 2010லேருந்து தான் நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ 10லேருந்து விவசாயியாக பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இப்போ ஒரு இந்த லாக்டவுனுக்கு முன்னாடி இப்போ 2017 18 அந்த டயத்துலேருந்து நான் இயற்கை விவசாயத்துக்கு ஃபுல்லாக மாறி ஒரு கடந்த ஒரு 5 வருஷமாக ஒரு 4லேருந்து 4.5 வருஷம் வரைக்கும் இந்த இயற்கை விவசாயத்தில் வந்து நான் அனுபவம் இருக்குது.
இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. இப்போ நார்மலாக ரசாயன விவசாயத்தில் விளைவிக்கிற பொருளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அதோட போட்டி ஓடுறது விலை வந்து உங்களுக்கு ஒரு டைம் அதிகமாக இருக்கும், ஒரு டைம் விலை கம்மியாக இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள் எந்த மாதிரி உங்களோட விளைபொருளை விற்கிறீங்கிறத சொல்லுங்கள்.
இப்போ நம்ம வந்து என்னென்னா, ரசாயன விவசாயத்தில் விளைஞ்ச காய்கறிக்கும் நம்ம காய்க்கும் நம்ம கம்பேர் பண்ணுறது கிடையாது. அது 5 ரூபாய்க்கு விற்றாலும் 50 ரூபாய்க்கு விற்றாலும் நம்ம அதுக்கு இதுக்கு நம்ம தொடவே மாட்டோம். நம்ம என்ன உற்பத்தி பண்ணுறோமோ அதுக்கு என்ன செலவாயிருக்குதோ அதுக்கான செலவு அதுதான் நம்ம வந்து விலை நிர்ணயம் பண்ணுறோம். நம்ம இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவுக்கு ஒரே இதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஜீவாமிர்தம் பண்ணுறதுக்கும் போன வருஷம் ஒரு செலவு இந்த வருஷம் ஒரு செலவுன்னு வரப்போகிறது கிடையாது. கடலை புண்ணாக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா தான் முன்ன பின்ன மாறுமோ தவிர நமக்கு எப்பவும் செலவு வந்து நமக்கு நம்ம இடுபொருள் வாங்குற பொருள் வந்து செலவு எச்சு கம்மி ஆகாது. அதனால் ஒரே விலை நிர்ணயம் மட்டும்தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். சராசரியாக வருஷம் பூரா ஒரே விலையாக தான் இருக்கும். ஒரு 5 ரூபா 10 ரூபா மட்டும் முன்ன பின்ன மாறும்.
நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய காய்கறியில் நீங்கள் ஃபுல்லாகவே மார்க்கெட் பண்ண முடியுதா உங்களால்? அதுக்கு என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக வந்து எனக்கு நான் உற்பத்தி பண்ணுற காய் எனக்கு பத்துறதில்லை.
நான் ஒரு 250 ஃபேமிலிக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். கோயம்புத்தூர், பொள்ளாச்சி வந்து நான் நேரடியாக கொண்டு போய் கொடுக்குறேன், ஹோம் டெலிவரி மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். அதுபோக சென்னை, காரைக்குடி, பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இது வரைக்கும் நம்ம வந்து அனுப்பிச்சிட்ருக்குறோம்.
லேண்டோட பரப்பளவு என்னங்க?
இப்போ எனக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா இது பூர்வீக பூமி. இது மொத்தம் 5.5 ஏக்கர் இருக்குது. ஸோ பாகப்பிரிவினையில் எனக்கு ஒரு 88 சென்ட் எனக்கு பிரித்து வந்திருக்குது.
உங்களுக்கு வந்திருக்கு.
இதில் நான் முதல்ல பந்தல் போட்டிருந்தேன். ஸோ பந்தல் போட்டதில் தான் நான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணினேன்.
சரிங்க.
கஸ்டமர் பேஸ் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக நமக்கு நிலம் வந்து பத்தலை அப்படின்னு சொல்லி இதே பஞ்சாயத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு 4.5 ஏக்கர் லீஸ்க்கு எடுத்துருக்குறோம்.
10ல் லீஸ்க்கு எடுத்திருக்கீங்க.
மொத்தம் அது ஒரு 4.5 ஏக்கர், இது ஒரு 1 ஏக்கர்னு போட்டால் மொத்தம் ஒரு 5.5 ஏக்கர் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன்.
அது வந்து அந்த உற்பத்தி வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. அந்தளவுக்கு கஸ்டமர் இருக்காங்க.
அதுவும் பத்தலை. நம்ம போன வருஷம் எடுக்கும்போது அளவாக இருக்கும்னு சொல்லி நம்ம எடுத்தோம். ஸோ இந்த வருஷம் நிறையா நம்ம வந்து இது நான் என்னென்னா இது ஒரு கல்வியாக எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு போகும்போது அப்போ நிறைய கஸ்டமர் உள்ளே வர்றாங்க, விவசாயி கஸ்டமர் உள்ளே வர்றாங்க. பட் இந்த வருஷம் அதுவுமே பத்துறதில்லை. பார்த்தா நமக்கு லாஸ்ட் வருஷம் மழை சீசன் இல்லாதனால அதுவுமே நமக்கு பத்தலை.
அது இயற்கை விவசாயத்தில் விளைந்த காய்கறிகளுக்கும்
ரசாயன விவசாயத்தில் விளைந்த காய்கறிகளுக்கும்.
என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? கஸ்டமர் எந்த மாதிரி ஃபீட்பேக் உங்களுக்கு சொல்கிறாங்க?
கஸ்டமர் ஃபீட்பேக் என்னென்னா, அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நம்ம ரசாயனங்கிற பேரில் இன்றைக்கி வெஸ்ட் தான் வந்து நம்ம எல்லா விவசாயம் பண்ணோம், அதுதான் போட்டு பண்ணுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா அடுத்த தலைமுறையே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதாவது நிறைய பிரச்சனைகள் வந்து டாக்டர் நிறைய இன்றைக்கி வந்து ஆர்கானிக் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பாயிண்ட் பார்க்கணுன்னா அடுத்த தலைமுறை நமக்கு இல்லைங்கிறது தான் இன்றைக்கி அதில் வரக்கூடிய தீர்வு. இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு வந்து அவேர்னஸ் வந்து அது இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் நிறைய அவேர்னஸ் வந்துருக்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரசாயனத்தை வாங்கி சாப்பிட்றதுக்கும் உங்கள்கிட்ட ஆர்கானிக் வாங்கி சாப்பிட்றதுக்கும் ஒன்று வீட்டுக்குள்ளே வச்சுருக்கும் போது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறாங்க, அல்லது அரியும் போது க்ளீன் பண்ணும்போது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் சமைக்கும் போது கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் சாப்பிடும்போது கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஜீரணமாகறதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க.
ம். ஓகே.
இதாவது என்ன, ரசாயனம் சாப்பிட்டும் இயற்கையில் முறை சாப்பிட்டு கவனமாக உணவு எடுத்துக்கிற யாருக்குமே வித்தியாசம் தெரியாமல் இருக்காது.
ம்.
ஒரு வாழைப்பழமே வச்சா கூட நம்ம இன்றைக்கி வாழைப்பழம் கொடுத்தோம்னா 15 நாளைக்கு வச்சு சாப்பிட்றாங்க.
ம். உங்களுக்கு அதே வந்து ரசாயன உரத்தில் வர்றது வந்து
ஆமாம், தக்காளி வந்து 30 நாள் வச்சு சமைக்கிறாங்க, கொத்தமல்லி தழை 13 நாள் வச்சு சமைக்கிறாங்க, வெண்டைக்காய் 21 நாள், கீரை 8 நாள்.
ம். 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 ம்.
சாதாரண ஹைப்ரிட் சீட்ஸே கீரை வந்து 8 நாள் வச்சும் சமைக்கிறாங்க. வாடி போகுமா தவிர கெட்டு போகாது.
கெட்டு போகாது.
ஆமாம், அதில் வந்து 3 நாளுக்கு அப்புறம் எந்த இருந்தாலும் கெட்டு போயிடும்.
அதில் வந்து கெட்டு போகிறக்கு வாய்ப்பு அதிகம்.
இது வந்து வாடி போகும், கெட்டு போகாது.
அது ம். ஓகேங்க.
நான் ஏன்னா நம்ம வந்து அது பல பலன்னு இருக்கிறதுக்காகவும் டன்னேஜ் வர்றதுக்காகவும் நம்ம நீளமாக வர்றதுக்காகவும் நம்ம எந்த ரசாயனம் கொடுக்கறதில்ல. நம்ம கொடுக்குற எல்லா இடுபொருளுமே நம்ம செடிக்குன்னு எதுவும் கொடுக்க மாட்டோம், மண்ணை வளப்படுத்துறதுக்காக தான் கொடுக்குறோம். அப்போ வளமான மண்ணில் வளரும் போது அது ஆரோக்கியமான காய்கறி அந்த அந்த குடும்பத்துக்கு வீட்டுக்கு போய் சேருது.
நீங்கள் என்னென்ன காய்கறிகள் உற்பத்தி பண்ணுறீங்க உங்கள் தரப்பில்?
இப்போ என் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா இது பந்தல் போட்டிருக்கிறோம். இது பந்தலை வந்து நான் நிறைய வந்து இது பார்த்தீங்கன்னா மெழுகு பீர்க்கன்னு, இது நாட்டுக்காய்.
இப்போ நீங்கள் வருஷம் முழுவதும் உங்களோட கஸ்டமருக்கு காய்கறி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ நாட்டு காய்கறிகள் பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு காய்கறிகளும் வந்து ஒவ்வொரு சீசனில் தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? அதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
இப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நாட்டு காய்கறிகள் தான் போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அப்படி தான் போட்டிருக்கிறோம். இப்போ நாட்டுக்காய்கள் வந்து வருஷம் பூரா காய்க்காதனால நம்ம அவங்களுக்கு வருஷத்தில் ஒரு 52 வாரங்களும் அவங்களுக்கு வந்து வெஜிடபிள் கொடுத்தாகணும். அப்போ என்ன பண்ணுறோம், அதுக்கு மாற்றாக வந்து அந்த நாட்டுக்காய் விளையாத சீசனில் ஹைப்ரிட் நம்ம எடுத்து வந்து கொடுக்குறோம்.
கொடுத்துட்றீங்க.
அதை விட இது கொஞ்சம் சத்து குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆர்கானிக்கில் தானே கொடுக்குறோம். ஸோ ஏற்கனவே மண்ணை வந்து வளப்படுத்தி வச்சுருக்கிறதுனால அதில் வந்து அதிகப்படியான சத்து நம்ம எடுத்து கொடுக்க முடியும்.
ம்.
அந்த விதத்தில் நம்ம எல்லாமே கலந்து தான் கொடுக்குறோம். நாட்டுக்காய்கள் காய்ச்சாலுமே இப்போ வந்து ஒரு இந்த வாரத்தில் 10 பேருக்கு கொடுக்குறேன்னா, இப்போ 10 மெழுகு பீர்க்கன் வந்துச்சுன்னா அந்த 10 ஃபேமிலிக்கு ஒன்று ஒன்று வச்சு விட்ருவோம்.
ஓ, அப்படி பண்ணிடுறீங்க.
அதாவது அந்த கிடைக்கும் போது அவங்க சாப்பிட்டுக்கணும். அப்போ ரெண்டு விதத்தில் இது பண்ணலாம்.
நாட்டு காய்கறிகளை பொறுத்தளவு
ஒன்று வந்து கஸ்டமருக்கு வேணுங்கிறத உருவாக்கி கொடுக்கலாம், அல்லது விளைஞ்சதை அவங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இது இந்த மெத்தடில் தான் நடக்குது.
அவ்வளோதான். ஓ,
நம்மகிட்ட விளையிறது ஒரு 10 பேருக்குங்க வந்தால் 10 பேருக்கு கொடுத்துருவோம், 10 சொரக்கா வந்தால் 10 பேருக்கு கொடுத்துருவோம்.
முடிஞ்ச அளவுக்கு நாட்டு காய்கறிகள்
அவன் எல்லாத்துக்கும் எல்லா சத்தும் எல்லாத்துக்கும் கலந்து ஈவனாக போகிற மாதிரி நாம் அப்படி மாதிரி
பேலன்ஸ் ஆகிற மாதிரி கொடுத்துட்றீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு காய்கறிகள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பண்ணுறீங்க.
பண்ணிடுவோம். ஆமாம் ஆமாம். முடியாத பட்சத்துக்கு ஹைப்ரிட் எடுக்கிறோம்.
முடியாததுக்கு தான் ஹைப்ரிட் போயாகணும். ஏன்னா த்ரூ அவுட் the year வந்து நீங்கள் சப்ளை பண்ணி ஆகுங்கிற அடிப்படையில் சீசன் ப்ராப்ளம் இருக்குங்காட்டி உங்களுக்கு அது இருக்குது.
அதனால வந்து வருஷம் போல் நம்ம டெலிவரி பண்ணுறதுனால நமக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம். வருஷம் பூரா.
நீங்கள் என்னென்ன வகையான காய்கறிகளை வந்து உற்பத்தி பண்ணுறீங்க?
இப்போது காய்கறின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு 15 வகையான காய்கறிகள் வந்து நம்மகிட்ட வந்து நம்ம தோட்டத்தில் விளையிறது இருக்கும். இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் இருக்குது, மிளகு பீர்க்கன் இருக்குது, நாட்டு பீர்க்கன் இருக்குது, சிறுகவரை, தம்பட்டவரை, மூக்குத்தி அவரை இருக்குது. இது இல்லாமல் சிகப்பு வெண்டை போட்டிருக்கிறோம். இதெல்லாமே வந்து சுத்தமான நாட்டு இந்த சீசனுக்கு போட்டது.
நாட்டு
ஆமாம், நாட்டுக்கு பூனைக்காளி அவரை தனியாக போட்டிருக்கிறோம்.
ஆடிப்பட்டத்தில் நீங்கள் போட்டது.
ஆமாம், பூனைக்காளி அவரையிலேயே வெள்ளை இருக்குது, கருப்பு இருக்குது, பச்சை இருக்குது. ஸோ 3 போட்டுக்கிறோம்.
ம்.
வெள்ளை கத்திரி போட்டிருக்கிறோம். இன்னும் நிறையா சின்ன சின்னதாக எல்லாம் நிறைய வந்து உள்ளே பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க. நாட்டு இதில் வந்து கொண்டாந்துருக்கீங்க.
நாட்டு ரகங்கள் நிறைய பண்ணியிருக்கிறோம். இது வந்து நாட்டு காய்கறிகள். அது இல்லாமல் ஹைப்ரிட்னு பார்க்கும்போது இப்போ தக்காளி வச்சுருக்கிறோம், மிளகாய் இருக்குது, கத்திரி இருக்குது, வெண்டை இருக்குது, கொத்தவரை இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் புடலை போட்டிருக்கிறோம். புடலை நாட்டு புடலையும் போட்டிருக்கிறோம், நாட்டு சொரக்காயும் போட்டிருக்கிறோம்.
போட்டிருக்கீங்க.
ஆமாம், குடுகு சொர தனியாக போட்டிருக்கிறோம்.
ஹைப்ரிட்லேயும் இருக்கு. ம்.
இன்னும் நீல சொர தனியாக வந்து இருக்குது, கரலாக்கட்டை சொரை போட்டிருக்கிறோம். இது எல்லாமே வந்து நாம் பண்ணுறோம். இது வருஷம் பூரா இது வந்து மாற்றி மாற்றி ரொட்டீனில் ஒரு 15 வகையான காய்கறிகள் வந்து நம்ம வந்து கொடுத்துட்றோம்.
பண்ணுறீங்க. நீங்கள் வந்து காலிஃப்ளவர்லாம் பண்ணுறதா கேள்விப்பட்டோம்.
ஆமாம், காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு.
அதை பற்றி எப்படி? ஏன்னா நம்ம வந்து இப்போ இருக்கிற கிளைமேட்ஸ் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஊட்டி போன்ற இடங்களில் விளைவிக்கக்கூடியது தான் காலிஃப்ளவரு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இந்த ஏரியாவில் எப்படி நீங்கள் விளைவிக்கிறீங்க? அதை பற்றி உங்களோட அனுபவம் சொல்லுங்கள்.
ஆமாம். இப்போ காலிஃப்ளவர் முட்டைக்கோஸில் முதல் முதல்ல எனக்கு நான் உள்ளே வந்ததே காலிஃப்ளவர் தான் எடுத்து தான் உள்ளே வந்தேன். ஸோ காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, ப்ரக்கோலி இது எல்லாமே வந்து நம்ம ஊடு பயிராக நம்ம வந்து பண்ணுறோம். பந்தலுக்குள்ளே வந்து நம்ம ஊடு பயிராக வந்து பண்ணுறோம். என்னென்னா அந்த கொஞ்சம் நிழல் சார்ந்த இடங்களில் வந்து அது நல்லா வந்துருங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு இது நம்ம பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறோம். அந்த அதுவும் நம்ம இந்த லீஸ்க்கு எடுத்த தோட்டத்தில் அதை நம்ம அது போட்டிருக்கிறோம். அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன்.
அடுத்த வீடியோவில் நீங்கள் அது ஃபுல்லாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
அடுத்த வீடியோவில் அதை நீங்கள் பார்த்துடலாம்,
இது இந்த நம்ம இந்த ஃபீல்டு பார்த்துட்டு நீங்கள் அடுத்த வீடியோவில் அது காமிச்சிருங்க.
காமிச்சிடலாம்.
பார்த்துட்டிங்கன்னா விவசாயிகள் பார்த்துட்டிங்கன்னா 100க்கு 90%க்கு மேலேயே பார்த்துட்டிங்கன்னா ரசாயன விவசாயம் தான் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இயற்கை விவசாயம் வந்து யாருமே பெரும்பாலும் வந்து கம்மியான எண்ணிக்கையில் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம்.
ரசாயன விவசாயத்தில் பார்த்திங்கன்னா அவங்க லாஸும் ஆயிடுறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ரசாயன விவசாயத்தில் இன்றைக்கி எல்லாருமே பண்ணுறாங்க. ரசாயன விவசாயத்தில் என்ன நடக்குதுன்னா, நம்ம வந்து மெயினாக மண் வளம் கெடுது. நம்மளுடைய வாரிசுக்கு நாமளே விஷத்தை கொடுக்குறோம். நம்மளை நம்பி வாங்குறவங்களுக்கும் விஷத்தை தான் கொடுக்குறோம். நாம் காசு வாங்கி எடுத்த பொருள் கொடுத்தாலும் அதை விஷத்தை தான் கொடுக்குறோம். அது காலிஃப்ளவர் மாதிரி வெஜிடபிள் எல்லாம் மார்க்கெட்டுக்கு போகும்போது தண்ணியில் முக்கி எடுத்தே தான் க்ளீன் பண்ணி மார்க்கெட்டுக்கு. இதெல்லாம் பயங்கர விஷம். இது என்ன ஆகுன்னா, அவங்க சாப்பிட்றவங்க அடுத்த தலைமுறையை நம்ம வந்து அழிச்சிருவோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமல் தான் இது வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம அதுதான் அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணினாலும் நம்ம அவங்க அடுத்த ஜென்ரேஷனவே நம்ம வந்து அழிக்கிற மாதிரி ஒரு உணவு தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கொடுத்தாலும் கூட நாம் விவசாயி வந்து லாபம் பார்க்குறோமான்னு பார்த்தா இல்லை. ஏன் அப்படின்னா, நாம் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு வந்து அவங்க தான் வந்து விலையை நிர்ணயம் பண்ணுறாங்க.
ரசாயனம்
ரசாயனம் என்ன பயிர் பண்ணணும், என்ன மருந்து கொடுக்கணும், என்ன உரம் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாமே இன்னொருத்தர் மருந்து கடைக்காரங்கிட்ட தான் நம்ம போய் கேட்குறோம். ஆனால் நிலம் நம்மளுது, வேலை செய்கிறவங்க நாம. ஆனால் எல்லாமே அவங்க சொல்கிறத கேட்டு தான் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது.
பண்ணி நட்டமும் அடைகிறாங்க.
நஷ்டம் அடைகிறாங்க. நம்ம அடுத்தவங்களுடைய குடும்பத்தையும் நம்ம கெடுக்கிறோம்.
அதுவும் இல்லாத உங்களுக்கு நட்டம் அடைகிற காரணம் வந்து விலை நிர்ணயம் வந்து
விலை ஆமாம், அதுதான் என்ன எப்பவுமே என்ன சொல்லுவேன்னா, நம்மளுடைய நிலத்துக்கு நான் இன்ஜினியராக இருக்கணும், என்னுடைய பொருளுக்கு நான் முதலாளியாக இருக்கணும். இப்போ நாம் ஆர்கானிக் பண்ணுறது என்னென்னா, நாம் ஒரே வகையான பயிர் பண்ண மாட்டோம். அதே மாதிரி வந்து நல்ல ஆரோக்கியமான உணவை கொடுக்குறோம். இப்போ ஏன் நஷ்டம் அடைகிறோம்னா, நம்ம உற்பத்திக்கு ஒரு செலவு இருக்குது. அந்த உற்பத்திக்கான செலவை விட விற்கும் போது குறைவாக விற்றா தான் நமக்கு நஷ்டமாகுது. நம்ம உற்பத்தியோட ஆகிற செலவை விட நமக்கு அதிகமான லாபம் கிடச்சிச்சுன்னா நமக்கு வந்து விவசாயிகள் நஷ்டம் அடைய மாட்டாங்க. இதே நம்ம தரமான பொருள் உற்பத்தி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம தாராளமாக எனக்கு இன்னும் 10 ரூபா 10 லிங்க சேர்த்து கொடுங்கன்னு நம்ம உரிமையை நம்ம கேட்க முடியும்.
கேட்கலாம்.
அப்போ நம்ம நஷ்டமாகாது. இது வந்து எங்கன்னா நம்ம ஆரோக்கிய இயற்கை முறையில் விளை வச்சு ஆரோக்கியமான உணவு அவங்களுக்கு கொண்டு நம்ம கொடுக்கும்போது, இப்போ எனக்கு வந்து தக்காளியானது இந்த வாரம் 60 ரூபா போடுறோம். ஆனால் வெளியில் 30 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க.
போடுறீங்க.
ஏன்னா வெளியில் வந்து 2 கிலோ வாங்கி சாப்பிட்ற தக்காளி எங்கிட்ட 1 கிலோ வாங்கி சாப்பிட்டாலே போதும். ஆனால் தக்காளி வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது. நீங்கள் ரசாயனங்கள் விஷங்கள் தெளிக்கிறனால அந்த தக்காளி வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுக்காது. ஸோ அப்போ என்னென்னா, நம்ம ஆரோக்கியமான பொருள் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். விலை வந்து நாமளே நிர்ணயம் பண்ணுறோம். நம்ம இதில் என்ன இயற்கை முறையில் வந்து இடுபொருள் செலவு வந்து கம்மியாகுது. இப்போ நீங்கள் தக்காளி 1 ஏக்கர் போடுறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவு குறைஞ்ச 1 ஏக்கருக்கு 50,000 ரூபா நீங்கள் செலவு பண்ணணும். கிலோ ஒரு 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு விற்றா நீங்கள் லாபம் அடைவீங்க. கிலோக்கு 5 ரூபாய்க்கு விற்றா நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அப்போ இயற்கை முறையில் பண்ணும்போது இடுபொருள் செலவு வந்து கம்மியாகும். அதே தரமான பொருளை உற்பத்தி பண்ணி கொடுக்கும்போது லாபமும் சேர்த்து கிடக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் விலை நிர்ணயிக்கணும்.
விலையும் நான் தான் எனக்கு என்ன ஆகுதோ அதை தான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். யாரும் மற்றவங்க யாரும் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது.
அதனால் உங்களுக்கு நட்டமாக இருக்க வாய்ப்பு இல்லைங்கன்னு சொல்ல வர்றீங்க.
நஷ்டமாக வரக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ பெரும்பாலும் ரசாயன விவசாயத்தில் தான் விவசாயிகள் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பற்றின புரிதல் வந்து குறைவாக தான் இருக்குது.
ம்.
அதுக்கு நீங்கள் உங்களோட தரப்பில் என்ன மாதிரி உதவிகள் செய்கிறீங்க?
இது நான் பண்ணுறேன்னு இல்லை, பல வருஷத்துக்கு முன்னாடியே நம்மாழ்வார் ஐயா, சுபாஷ் பாலேக்கர், இது மாதிரி நிறைய பேர் வந்து இது என்னென்னா நம்ம கற்றுட்ட ஒரு பாடத்தை வந்து இது கல்வியாக வெளியில் எடுத்துகிட்டு போகணும்.
நிறைய பேர் விவசாயத்துக்கு வந்து ஒரு படிப்பறிவு இல்லை, அதாவது வந்து அந்த காலத்தில் முறையில் நான் சொல்கிறது படிப்பு இல்லாமல் இருந்ததுனால என்னென்னா அது சொல்லி கொண்டு போய் சேர்த்த முடியும். இன்றைக்கி நிறையா சமூக வலைத்தளங்கள் மூலம் நம்ம நிறைய எடுத்துகிட்டு போகிறோம். நிறைய நம்மள மாதிரி சின்ன வயசு பசங்க படித்தவங்க பெரிய பெரிய கம்பெனி எல்லாமே விவசாயத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான புரிதலை வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு விவசாய நிலத்தில் ஒரு ஒரு 5 அடுக்கு விவசாய முறையிலையோ இல்லை பல பயிர் சாகுபடி முறையிலையோ இல்லை இயற்கை முறையில் விவசாயம் பண்ணினவங்க வந்து மற்றவங்களுக்கு கல்வியை எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து நம்ம இதை லாபகரமாக பண்ண முடியும். ஒரு ஆரோக்கியமான உணவு நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். ஹாஸ்பிட்டல் செலவு வந்து நம்ம குறைக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, நாம் என்ன கற்றுட்டோமோ, நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குதோ, இல்லை ஐயா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதையெல்லாம் வந்து நம்ம கல்வியை வெளியே எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கு நம்ம வந்து பயிற்சி முறைகள் நம்ம வந்து கொண்டு போயிட்டுருக்குறோம்.
கொண்டு கொடுத்துட்ருக்கீங்க.
அவங்க எந்த நேரத்தில் சந்தேகங்கள் கூப்பிட்டு யார் கேட்டாலும் அதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம அவங்க நில உழுகிறதுலேருந்து நேரடியாக சந்தைப்படுத்துகிற வரைக்கும் நம்ம அவங்களுக்கு கூட இருக்கிறோம், நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
அந்த உதவிகள் வந்து நீங்கள் செய்கிறீங்க.
இது வந்து நம்ம பயிற்சியாக பண்ணும்போது பயிற்சி நடக்கிறோம். மற்ற முறை அவங்களுக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு கேட்டாங்கனாலும் நம்ம அவங்களுக்கு வந்து டீட்டெயில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
நீங்கள் டவுட்ஸ் சொல்கிறீங்க. இயற்கை விவசாயம் மாறினவங்களுக்கு உங்களோட உதவிகள் செய்கிறீங்க.
ஆமாம், ரசாயனம் அதை பல வருஷம் ரசாயனம் போட்டு மண்ணே வளம் இல்லாமல் இருந்திருந்தாலும் அந்த மண்ணை வளப்படுத்தி ஒரு ஒரு ஆரோக்கியமான பொருளை உற்பத்தி பண்ண வச்சு அதை கொண்டு போய் ஒரு கஸ்டமருக்கு விற்கிற வரைக்கும் நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மற்ற எல்லா விவசாயிகளுக்கும் தெரியணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக. இது அப்போ தான் என்ன ஆகும்னா, இது ஒரு கல்வியாக பரவி கடைசிக்கு அடுத்த வர தலைமுறைகளாவது வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு உற்பத்தி பண்ணுவாங்க.
ஆரோக்கியமான உணவு.
அந்த நோக்கத்தில் நம்ம இது வந்து பண்ணிகிட்ருக்குறோம்.
கண்டிப்பாங்க. Part 2 வீடியோவில் இவர் விளைவிச்சிருக்கிற நாட்டு வகை பந்தல் காய்கறிகளை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.